ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 25ஆம் தேதி. இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இந்த கிளிப்பிங் பார்த்ததுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், கல்யாணம் வந்து முடிஞ்சது. ஆனால் அந்த பெயின் இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலேயே அன்பேரபிளுங்க. ஆனால் நிவினோட நடிப்பு, அந்த ஒரே ஒரு சிங்கிள் ஷாட், அந்த ஒரு பார்வை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 1000 வலி இருக்கும். அதை வந்து காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்றதை பற்றி இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாமா? நிவினோட அப்பா அம்மாவும் வந்தாச்சு. இப்போ வந்து கத்தி முனையில் நிவினை கூட்டிகிட்டு வந்த மாதிரி விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. வில்லன் பண்ணால் தப்பு, அதுவே ஹீரோ பண்ணால் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்க தான் தோணுது. மகாநதி சீரியல் அதோட ட்ராக்கை விட்டு வேறு ஏதோ ஒரு திசையில் வந்து போயிடுச்சு, அவ்வளோதான். இனி அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து லைவ் ரிலே வந்து காட்டிகிட்டு இருக்காரு பொண்ணுக்கு வீடியோ காலில். அவங்க வந்து ராகினி பார்க்க பார்க்க இங்கே வந்து தாலியை வந்து கொடுக்குறாங்க. தாலியை வாங்கிட்டு யமுனாக்கு கட்டுறதுக்கு முன்னாடி காவிரியை ஒரு பார்வை பார்க்குறாருங்க நிவின். அவ்வளோ வலிங்க அந்த ஒரு பார்வையில், அவ்வளோ வலி. அதில் வந்து ஒரு 1000 கேள்வி இருக்கும். உன்னை நான் இவ்வளோ மனசார விரும்பினேனே, ஆனால் நீ வந்து நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், உன்னோட ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே நான் நினச்சேன். அந்த ஒரு மோட்டிவ்ல தானே உன் தங்கச்சிக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் உன் தங்கச்சி என்னை விரும்புகிறான்றதுக்காக என் வாழ்க்கையை வந்து எப்படி சின்னாபின்னமாக்கிட்டியே. நான் உன்னை மனசார காதலிச்சதுக்கு நீ இது எனக்கு கொடுக்குற பரிசா அப்படின்ற மாதிரி 1008 கேள்வி வந்து அதில் இருக்குங்க. அவர் அந்த வலியோடு காவேரி வந்து பார்க்குறாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. காவேரியை பார்த்துக்கிட்டே தாங்க அந்த மனுஷன் பாவம் தாலியை வந்து கட்டுறாங்க. இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் என்னை கேட்டால் யமுனாவை வந்து நிவினுக்கே கூட நீங்கள் கட்டி வச்சிருங்க, ஆனால் நிவினுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம். பையன் வந்து தாலி கட்டுறான். அவங்க அம்மாவும் அப்பாவும் அப்படி அழறாங்க. அவங்க அம்மா வந்து அவ்வளோ வேதனையில் வந்து இருக்காங்க. நம்ம பையனோட கல்யாணம் எப்படியெல்லாம் நடக்கணும்னு நம்ம வந்து ஆசைப்பட்டோம், இப்படி வந்து நடக்குதேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்து முடிஞ்சிடுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து காவேரியோட தோளில் வந்து கையை போடுறாரு. என்ன டார்லிங், இப்போ உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை வந்து நீ எதிர்பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லப்போனால் நான் நிஜமாவே எதிர்பார்க்கலைங்க, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து யமுனாக்கு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் வந்து இதை செஞ்சேன், இனிமேல் எல்லாமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒரு காதல் பார்வை பார்த்துக்கிறாங்க. யார்? காவேரியும் விஜயும். அதை கூட இன்னைக்கு நம்மளால் ரசிக்க முடியல. உண்மையிலே அப்பா விஜய் காவேரி வந்து சேர்ந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளால் வந்து நினைக்க முடியல. கான்ட்ராக்ட் மேரேஜ் தப்பு அப்படின்றத தெரிஞ்சு விஜய் வந்து காவேரி விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, காவேரி வந்து விஜய் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் மனசை திறந்து பேசியிருந்தாலே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு நிவினுக்கு இவங்க பண்ணது, யார் வந்து என்ன கமெண்ட்ல நீங்கள்லாம் சொன்னாலுமே நிவின் தான் நம்பிக்கை கொடுத்தாரு, நிவின் தான் நம்பிக்கை கொடுத்தாரு அப்படின்னு நிறைய சொன்னாலுமே காவேரி வந்து நிவினுக்கு பண்ணது வந்து தப்பு தான்.
ஏன்னா வந்து காவேரி வந்து நேற்று கூட நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், காவேரி வந்து நிவின்ட்ட வந்து சொல்கிறாங்க, யமுனாவை வந்து நான் மாற்றிடுறேன், ஆனால் அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, யமுனாவுக்கு நான் புரிய வைக்கிறேன் நிவின், அது வரைக்கும் நீங்கள் யமுனாட்ட பேசாமல் இருக்காதீங்க, அவள் வந்து மனசு உடஞ்சி போயிடுவா, அவள் வந்து அவளோட IAS entrance exam வரைக்கும் நீங்கள் அவளுக்கு டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி காவேரி வந்து கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் கெஞ்சி கேட்டுக்கிறதுனால தான் நிவின் வந்து யமுனாவோட பேசிகிட்டே இருந்தார். இல்லை காவேரி, இதுக்கு மேலே நான் அவ கூட பேசுகிறது தப்பு, அவள் இந்த இன்டென்ஷனோட இருக்கான்னு தெரிஞ்சு நான் பேசுகிறது தப்பு அப்படின்னு நிவின் எவ்வளவோ தூரம் சொல்கிறாரு. ஆனால் கதை வந்து காற்றுல போயிடுச்சு. இப்போது இந்த கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. சரி, இனிமேல் நம்ம அதை பற்றி பேசி நோ யூஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரெஜிஸ்ட்ரார்ஸ் வந்து கேட்குறாங்க, சார் ரெஜிஸ்டர் பண்ணிடலாமான்னு கேட்குறாங்க. உடனே வந்து ரெஜிஸ்டர் மேரேஜும் வந்து நடந்துடுது. நிவின் வந்து சைன் பண்ணிடுறாரு, யமுனாவும் சைன் பண்ணிடுறாங்க. நிவின் சைடுக்கு சாட்சி கையெழுத்து அவங்க அப்பாவை போட சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து யோசிக்கிறாரு, சார் எப்படியும் கோயிலில் கல்யாணம் நடந்துருச்சு, அதுவே ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி தான், இதில் நீங்கள் கையெழுத்து போடுறதுல ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது, நீங்கள் அதனால கையெழுத்து போடுங்க அப்படின்ட்டு அப்புறம் யமுனாக்காக மாமாவாக நானே கையெழுத்து போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கையெழுத்து போட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சொல்கிறாங்க, யமுனா நீ வந்து நிவினோட அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குன்ட்டு. இந்த பொண்ணு யமுனாவும் சரின்ட்டு ஆசீர்வாதம் வாங்கலான்னு சொல்லிட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்குது. எப்படி நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ண முடியும் சொல்லு, எப்படி ஆசீர்வாதம் பண்ண முடியும்? கத்தியை வச்சு மிரட்டின மாதிரி என் பையனை இங்கே கூட்டிகிட்டு வந்து பிடிக்காத ஒரு கல்யாணத்தை வந்து செஞ்சு வச்சுருக்கீங்களே, உங்கள் அம்மா என் இடத்துல இருந்தால் உங்கள் அம்மா மட்டும் ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்களா? உங்கள் அம்மா மட்டும் ஒத்துப்பாங்களா? உங்கள் அம்மாவுக்கு வந்தால் வேற வழி, எனக்கு வந்தால் அந்த வழி வந்து வேறையா? என் பையனை இந்த நிலமையில பார்க்கும்போது எனக்கு வந்து எப்படி வயிறு எரியுது தெரியுமா? கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கீங்களா? காவேரி, நீ வந்து உனக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கையை வந்து பிளான் பண்ணி உன் தங்கச்சிக்கு அமைச்சு கொடுத்துட்ட, நீ வந்து சந்தோஷப்படாத. ஆனால் இனிமே தான் இருக்கு, இனிமே தான் இவளுக்கு எல்லாமே ஆரம்பமாக போகுது. வாழ்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு தானே வருவ, நீ எப்படி வாழ்ந்துடுறன்னு சொல்லிட்டு நானுமே வந்து பார்க்குறேன். என் பையனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நாங்கள் மட்டும் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக அவங்க வந்து பேசுகிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க அப்படின்றாங்க. உடனே அதுக்கும் ஜெயா வந்து சொல்கிறாங்க, பொறுமையை பற்றி நீ பேசுறியா? நாங்கள் எவ்வளோ தூரம் கேட்டோம், பொறுமையாக இரு, யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ விட்டியா? மிரட்டி மிரட்டி இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சிட்டல்ல, உன் பொண்டாட்டி சொன்னான்னு தானே என் பையனோட வாழ்க்கையை இப்படி மாதிரி இந்த மாதிரி படுகுழியில் வந்து நீ தள்ளிட்ட, இனிமே வந்து நீ என்ன பண்ணுறன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பசுபதி வந்து சொல்கிறாங்க, அப்படி சொல்லுமா, இந்த காவேரி சொல்லிதாம்மா இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னதும், ஏய் பசுபதி தேவையில்லாமல் காவேரி பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்ல, உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து பிளான் பண்ணி தாம்மா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, மாப்பிள்ளையை வந்து உங்ககிட்ட இருந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்தே வந்து பிரிச்சுடுவாங்க அப்படின்லாம் பசுபதி வந்து தப்பாக பேசுகிறாங்க காவேரியோட ஃபேமிலி பற்றி. உடனே விஜய்க்கு வந்து கோவம் வந்து பசுபதிக்கும் விஜய்க்கும் வந்து கை கலப்பு மாதிரி ஆயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு ஜெயா வந்து சொல்கிறாங்க, ஏன் உன் மச்சினிச்சிக்காக நீ வந்து எவ்வளோ தூரம் பேசுறல, உன் பொண்டாட்டிக்காக நீ பேசுறல, ஆயிரம் இருந்தாலும் இவர் வந்து என்னோட அண்ணன், எனக்காக வந்து இவர் வந்து பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லுமா, அப்படி வந்து சொல்லு, எனக்கும் உனக்கும் வந்து மனக்கசப்பெல்லாம் இருந்தது தான், அதுக்காக உன்னையும் மாப்பிள்ளையும் நான் வந்து விட்டு கொடுத்துருவேனா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதோ பாருங்க, நீங்கள் வந்து இந்த ஆளை நம்பாதீங்க, இவர் தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து பெருசாக்க பார்க்குறாரு அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயா வந்து அதை பற்றியெல்லாம் நீ எதுவும் பேசவே தேவையில்லை, உனக்கெல்லாம் பேசுகிற தகுதியே கிடையாது, இதோ பாருடா, நீ வந்து இங்கே சென்னையில் இருந்ததும் போதும், பட்டதெல்லாமே போதும், இந்த குடும்பத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க உன் வாழ்க்கையவே வந்து முடிச்சுட்டாங்க, பேசாமல் முதல்ல ஊருக்கு கிளம்பி வா, நம்ம பொழப்ப நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க. நிவின் வந்து பதிலே பேசாமல் இருக்காரு. நிவின் நீங்களாவது வந்து சொல்லி புரிய வைங்க, அந்த பசுபதி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு விஜய். ஆனால் நிவின் வந்து எதுவுமே பேசுறதில்ல. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அப்பாவும் கிளம்பி போயிடுறாங்க. மாப்பிள்ளை உனக்கு இல்லாத என்னோட ஆசீர்வாதமா இந்தா நல்லா இரு அப்படின்றாரு பசுபதி. வந்து என்ன காவேரி, என் தங்கச்சி எப்படி கோல் போட்டு போனா பார்த்தல, சாதிச்சிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா, இனிமே தான் இருக்கு உன் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து காவேரி வந்து பதிலுக்கு வந்து பசுபதிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பசு, நீ நினைச்சது வந்து நடக்கலன்னு சொல்லிட்டு நீ வந்து எப்பவும் போல வந்து சவால் விட்டுட்டு இருக்கியா, அவங்க வந்து இப்படிதான் நடந்துப்பாங்கன்றது எங்களுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நாங்கள் வந்து நம்பிக்கை வச்சது நிவின் மேலதான். அவங்களோட பையன் அந்த மாதிரி இல்லைல்ல, கண்டிப்பாக யமுனாவை அவர் நல்லா பார்த்துப்பாரு, அதையும் நீ பார்க்க தான் போற அப்படின்றாங்க காவேரி. இதை சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட வலிக்கவே இல்லையா காவேரி? நிஜமாவே உங்க மனசாட்சியில கையை வச்சு சொல்லுங்க. நிவின் வந்து அவ்வளோ நல்லவர் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, ஆனால் அந்த நல்லவரோட எண்ணத்துக்கு நீங்கள் மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்கவே இல்லையே. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசுபதியும் கடுப்பாகி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து யமுனாக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தது தான் யமுனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட லைஃப்பில் எல்லாமே மாறும், நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிவின் வந்து காரில் உட்காந்துட்ருக்காரு. காவேரி வந்து கோயிலேருந்து வெளியில் வராங்க. ஒரு பேக்கை கொண்டு வந்து காரில் வைக்கிறாங்க. அவர் அப்படியே பிரம பிடிச்சது மாதிரி உட்காந்துட்ருக்காரு நிவின். காவேரி வந்து நிவின் கிட்ட போகிறாங்க. சாரி நிவின், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. அதோட வந்து இன்னைக்கு எபிசோடு முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு ப்ரமோவையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நிவின் வந்து சொல்கிறாரு, அவ்வளோ ஒரு பெயினோட வந்து சொல்கிறாரு, உன்னை நான் வந்து மனசார வந்து காதலிச்சேன், ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு ஆறுதலுக்காக நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீ என் வாழ்க்கையவே அழிச்சிட்டல்ல, என்னோட வாழ்க்கையவே நீ வந்து முடிச்சிட்ட, இனிமேல் தயவு செஞ்சு என் கண்ணிலையே பற்றாத அப்படின்ட்டு நிவின் வந்து காவேரியை பார்த்து சொல்கிறாரு. அவரோட மனசில் எவ்வளோ ஒரு வேதனை இருந்திருந்தா இந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லுவார். ஏன்னா காவேரி தான் அவரோட உயிரை அவர் வந்து நினச்சிட்டு இருந்தார்.
காவேரி கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சு தடுமாறிடுவாங்களோன்னு நினச்சி தான் நிவின் வந்து அவங்கள கைப்பிடிக்கணும்னு நினச்சாரு. அதுவும் விஜய் சொல்ல போய் தானே தவிர மற்றபடி காவேரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட காதலே இவருக்கு வந்து வலியாக வந்து மாறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நிவினோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? யமுனா அட்லீஸ்ட் இனிமேவாது நிவினை புரிஞ்சுப்பாங்களா, இல்லை மறுபடியும் அவங்களோட பிடிவாதத்தால் கஷ்டப்படுத்த போகிறாங்களான்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளா நாளைக்கு காவேரியோட வீட்டில் விஷயம் வந்து தெரிஞ்சிடும். அவங்களோட ரியாக்ஷன் என்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.